இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்களுடைய சம்பாத்தியத்தை பார்த்தோ, நாட்டின் நிலைமையை பார்த்தோ, சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்த்தோ உங்களுடைய எதிர்காலத்தை நீங்க தீர்மானிக்காதீங்க. சுற்றி இருக்கிறவங்க உங்க நம்பிக்கையை வீணடிக்கிற மாதிரி பேசலாம். சூழ்நிலையும் அதற்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். என்ன நடந்தாலும் எதுவுமே உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நான் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை காண்பிக்கின்றேன். ஏசாயா 60வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லி. செய்கிற தொழில்ல நம்பிக்கை இல்லாம போனாலும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க பஞ்சத்திலையும் பாவத்திலையும் பாடுபட்டாலும் எதற்கும் நீங்க பயப்பட வேண்டியதில்லை. உங்களோடு வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் இருக்கிறார். அவருடைய மகிமை உங்களோடு இருக்கும். அதனால பயப்படாதீங்க, அவர் உங்களை நடத்துவார். ஆமென்.